பிக்பாஸ் நிகழ்ச்சி 7வது சீசன் 4வது நாளுக்கான முதல் ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு முழுக்க பிக்பாஸ் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இல்லாமல் போகும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த ப்ரொமோவில் வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட்டு பார்ட்டி அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு தாங்க போய்கிட்டு இருக்கு. இந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, அதாவது இந்த பிக் பாஸில் வந்து வாரம் வாரம் அந்த மளிகை பொருள்லாம் கொடுப்பாங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி எப்படி அப்படின்னா, டாஸ்க் வச்சு அதில் வின் பண்ணுற பாயிண்ட்ஸை வச்சு அதுக்கேற்ற மாதிரி மளிகை பொருட்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனால் இந்த சீசனில் பிபி சூப்பர் மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது பொருட்களை எல்லாத்தையுமே முதல்ல அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா டாஸ்க் வச்சு அதில் வின் பண்ணுற பாயிண்ட்டை வச்சு அந்த வேல்யூ வந்து கழிச்சிக்கலாம். கடன் அன்பை முறிக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பிக்பாஸ் வந்து சொல்லியிருந்தார். மொத்தமாக 54,963 ரூபாய்க்கு அவங்க வந்து ஷாப்பிங் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்கான டாஸ்க் தான் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் டாஸ்க் வந்து வெயிட் பார்ட்டி அப்படிங்கிற டாஸ்க்கு. இந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, வீட்டுக்கு வெளியில் ஒரு எடைமேடை வந்து வச்சுருப்பாங்க. அந்த எடைமேடையில் எத்தனை பேர் வேணால் வந்து நிற்கலாம். மொத்தம் 340 கிலோ வந்து கொண்டு வரணும். ஆனால் இதில் ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் போடப்பட்டிருந்துச்சு. பிக்பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டியை ஒவ்வொருத்தருமே கையில் வச்சுக்கிட்டு அந்த எடைமேடையில் வந்து ஏறணும். எத்தனை போட்டியாளர்கள் வேணால் அந்த எடைமேடையில் ஏறி நிற்கலாம். ஆனால் வெயிட் வந்து 340 கிலோ வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற கான்செப்ட் தான். முதல்ல பிரதீப், விஷ்ணு, மாயா, விஜய் வர்மா, கூல் சுரேஷ் அப்படின்ட்டு எல்லாருமே கையில் ஒரு பொருளோட அந்த இடத்துல வந்து ஏறி நிற்கிறாங்க. 507 கிலோவுக்கு மேலே காட்டுது. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக இறங்கி அந்த வெயிட்டை வந்து கரெக்டாக கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த போட்டியை வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா மணிச்சந்திரா தான். அவர் வந்து ஒவ்வொருத்தரையாக நீ இறங்கு நீ இறங்கு அப்படின்னு சொல்லி அந்த போட்டியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. 348 கிலோ வருது. ஆனால் அந்த 340 கிலோ வந்து கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. கடைசியாக அந்த வெயிட்டை வந்து கொண்டு வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இன்றைக்கான எபிசோடில் காட்ட போகிறாங்க. ஆனால் இந்த டாஸ்க் முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சோகமாக தான் நிற்கிறாங்க. ஒருவேளை அந்த பர்டிகுலர் வெயிட்டை வந்து கொண்டு வர முடியலையா அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.